அண்ணே வாரேனையா.
நான் வாரண்டா கோயா.
என்னது வாயாவா? டேய் என்னடா ஆச்சு?
ஏன் துணியில மாட்டிக்கிச்சுடா.
டேய் டேய் டேய், என்னது துணியில மாட்டிக்கிச்சா?
துணி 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 துணியில மாட்டிக்கிச்சுடா. டேய்
ஓ
ஐயா நான் வந்தேன் ஐயா.
ஐயா ஐயா வாரேனையா.
நான் வாரண்டா கூடின முஞ்சா.
ஏ பாப்பாமா பாப்பாமா ஓ பாப்பாமா கேட்க மாட்டா?
ஐயா அந்த பையன் முன்ன வந்து ஏதோ உங்ககிட்ட கொசு கொசுன்னு பேசினானே, என்னது?
கேளு.
அடிக்கிறாங்களாமா? நீ ஏன் கேப்பியா? ஏன் அடிக்கிறான்னு கேப்பியா? ஏன் கேட்க மாட்ட?
தப்பு தப்பா பேசுறான்.
இருந்தா
தப்பா பேசுற, அதுக்குதான் அடிக்கிறான்.
நீ கேட்கல, உனக்கு நாளையில இருந்து ஓயப்பு கட்டு. கேட்காம இரு.
ஐயா வந்தேன் ஐயா.
ஐயா வாரேன் ஐயா,
ஏன வாரேன் ஐயா.
வந்தேன் ஐயா.
ஐயா வந்துட்டா டவுன் பஸ் முஞ்சா.
என்ன பார்த்தா டவுன் பஸ் மாத்தேதா? அடி அறிவு கட்டவன.
இங்க பாரு, இங்க அமர்ந்திருக்கிறாங்களே மாதா பிதா, அவங்களுடைய முகத்தை பார்.
ஆமா ஆமா.
அக்கா தங்கச்சி அமர்ந்திருக்கிறாங்க, வருங்கால வாலிப சிங்கம் அமர்ந்திருக்காங்க, இந்த ஐயாமார் அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா
இங்க பாரு, இங்க பாரு, வாலிப சிங்கங்கள் அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா.
இவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் படைச்சிருக்கான முகத்தை உங்களால எப்படி விசித்திரமா அமைச்சிருக்கிறான்.
ஆமா ஆமா.
உங்களை பார்க்க எவ்வளவு அருமையா இருக்குது. அனங்க உனக்கும் படைச்சிருக்கிறான் ஆண்டவன். ஒண்ணுத்துக்கு உதவாத இந்த ஊரு நாட்டாமைக்கு இறங்கு சுத்து வாயாட்டம்.
யாருக்கு? போனால் போகட்டும்.
வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கம் வணக்கம்.
வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே.
நான் இவ்வளவு நீண்டு வர்றேங்க.
ஆமா.
நான் யாரு? என் பேரு?
அண்ணே இவ்வளவு அதிரடியா அண்ணே வந்திருக்கிறேனே, இவ்வளவு டிப் டிப்டாப்பா மேல கோட்டு கூட்டம் வந்திருக்கே, எந்த ஊரு என்ன நாடு எதற்கு வந்தாய் என்ற விளக்கத்தை கூறு.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஓஹோ. ஏய் நான் தான் சப்பாத்து மல்ல பெரிய மந்திரவாதி.
மந்திரவாதியா? உண்மையாவா?
ஏய் ஆனா பொண்ணை மாத்துவேன், பொண்ணு ஆனா மாத்துவேன், இந்த மாதிரி கிழவிகளை பொம்பளையா மாத்துவேன்.
அப்படியா? டேய் பையா, என்ன பண்ணுவ?
ஏய் ஆனா பொண்ணை மாத்துவேன், பொண்ணு ஆனா மாத்துவேன், கேள்வி என்ன எப்படி ஏமாத்துவேன், கோமதி என்ன கேள்வி ஏமாத்துவேன், கூடு விட்டு கூடு பையன் ஜாலம் விட்டு கட்டவன் இந்த மந்திரங்களை செய்வேன்.
ஆனா பெண்ணா மாத்துவ? அப்படியா? டே பையா, எனக்கு கூட ஒண்ணு செஞ்சு கொடுக்குறியா?
என்ன?
ஏய், எங்க ஆயால தெளிவா தான் இருக்கிறா, ஆனா நான் ஒரு ஆளு ஃபிகரா இருக்கிறா. அவன் நல்லா வயசு பொண்ணா பார்த்து சொல்லுவியா?
ஆயால அந்த மாதிரி மந்திரம் பண்றதுக்கு தானே இப்ப வந்துக்கிறேன்.
அப்படி வந்திருக்கா? சரி, உன்னோட மந்திரத்தின் மகிமையெல்லாம் காட்டுனே பார்க்கலாம்.
ஆமா, ஓஹோ, காட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி காட்டணும்னா உங்க கூட்டத்துல இருந்து போனால் போகட்டும். சரியா? போனால் போகட்டும், போக போக வச்சுக்கலாம்.
ஆ போக போக வச்சுக்கலாம்.
ஏய், உட்காரா, கோண கொஞ்சம் உட்காரா. போனால் போகட்டும்.
ஆ
ஏய், போனா போகட்டும் ஐயா.
போகட்டும்.
அதனாலே
ஆ
அதனாலே நான் வந்தேனே வந்தேனே.
ஆ வந்தாயே.
மேல ஒரு ஏட்டு, கீழே ஒரு கோட்டை, கீழே ஒரு சுத்து.
ஆ ஆ ஆ
ஏய், சுத்து சுத்து.
ஐயா, எப்பவுமே அடக்கத்தோட பேசினா யாருமே அடிக்க மாட்டாங்க. என்ன ஐயா, தப்பு தப்பா பேசினா அடி தப்பா தான் விழும்.
நான் தப்பு தப்பு நல்லா பேச மாட்டேன். கீழே ஒரு சுட்டு, இந்தியால கோட்டு.
ஆ ஆ வந்தேயா.
நான் வந்தேனே வந்தேனே. நான் யாரு, என் பேரு, என் ஊரு கேட்டேட ஒரு கேள்வி.
ஆ ஆ ஆ கேட்டையா ஒரு கேள்விய? கேள்வியா இல்ல, அப்புறம் எல்லாம் எடுத்துன்னு வந்தாலும் வச்சுக்கா, நீ உயிரோட இங்க இருக்க மாட்டா பையா.
ஆமா ஆமா, கேட்டா.
வந்தன கட்டிய கார துந்திரமாக, வந்தன கட்டிய கார துந்திரமாக, வந்தன கட்டிய கார துந்திரமாக, கட்டிய கார
கட்டியக்காரன்
கட்டிய.
ஐயா, இப்படியாவது என்னோட வேற புரிந்தாயா, அறிந்தாயா, தெரிந்தாயா?
அண்ணே, எனக்கு தெரிந்தது உன் பக்கத்தில் இருக்கும்.
ஆமா.
இங்க இருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் சபைக்கு சரியான முறையில் எடுத்து கூறினால் அனைவருக்கும் தெரியும்.
சரி ஐயா, நானும் வந்து ஆடாத மக்களை ஆட வைக்கும், சிரிக்காத மக்களை சிரிக்க வைக்கும், படுத்துங்கிற மக்களை தூங்க வைக்கும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ தூங்க வைக்கிறது.
ஆனா தூங்குற மக்களை எழுந்து சிரிக்க வைக்கும்.
டேய், இங்க பார், பெரும்பாலும் தூக்கம் எங்க யாரும் தூங்கல. இப்படியே காலையில வரைக்கும் இருந்தாங்கன்னா நல்லது.
ஆமா, ரைட்டு.
ஏன்னா நம்மளுக்கும் இன்னும் ஆட ஆட ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், அவங்களுக்கும் கொஞ்சம் பாட்டு வந்துடும். எல்லாம் தூங்கிட்டாங்கன்னா நாம என்னடா பண்றது?
ஆமாங்க ஆமாங்க. அதனாலே இவங்க எல்லாம் இப்படி பண்ணக்கூடிய அகட விகடத்துக்கு பேசக்கூடிய அகட விகட ராயல் பப்பன் கோணாங்கி கோமாளி எட்டு கடை சாரதி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய நாமதேவன் 108 நாமதேவன் உண்டு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அதனாலே இப்படியாவது வந்து அகட விகட பப்புன்னு வந்துக்கிறேன்.
ஓ, நீங்களா?
ஆமா, விகடம் பேசக்கூடிய.
அக்கடத்துக்கு விக்கடம், எது சொன்னாலும் எதிர்மாறல் நேர்மாறல் என்று பல வகையான பொருளோடும் விளக்கத்தோடும் கூறக்கூடிய நீங்கள் தான் அக்கட விக்கட ராயல் பப்பன்.
ஆமா, ராயல் பப்பன்.
அப்படி இருந்தாலும்
அப்படி நான் ராயல் பப்பன் சொல்லிட்டு நான் மட்டும் பேசிக்கிட்டாங்க.
ஆமா.
அதனாலே இந்த குழு எங்கிருந்து வந்திருக்குது?
எங்கிருந்து வருகிறது?
இந்த குழுக்கு ஆசான் யார்?
ஆர்.
இந்த குழு நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆமா.
யாருடைய தலைமையில் நடத்துகிறார்கள்? எங்கே நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி நாடகவாதியார் எடுத்துரைப்பார்.
ஆ ஆ ஆ
பின்னாடி கதை தொடரும். சபையோருக்கு வந்தனம்.
வருங்கால வாலிப சங்கங்களே, சிறார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கிடந்த முதற்கண்ண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்பாக உண்மை.
அதாவது சிந்து நதி பெற்றெடுத்த நாடு இந்திய திருநாடு.
திருநாடு
அந்த இந்திய திருநாடோ காந்தி பிறந்த நாடு.
நாடு
காந்தி பிறந்ததால் சுதந்திரம் அடைந்த நாடு.
அடைந்த நாடு
சுதந்திரம் அடைந்த நாட்டிலே தனித்தன்மை வாய்ந்ததோ தங்கத்தமிழ் நாடு.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட தங்கத்தமிழ் நாடோ மூவேந்தர்கள் ஆட்சி புரிந்த நாடு.
நாடு
மூவேந்தர்கள் ஆட்சி புரிந்த நாட்டிலே கண்ணகி பிறந்த நாடு.
நாடு
கண்ணகி பிறந்ததால் கண்ணியம் நிறைந்த நாடு.
நாடு.
அப்பேற்பட்ட கண்ணியம் நிறைந்த நாட்டிலே புதியதாக உதயமாகி உள்ள திருப்பத்தூர் மாவட்டத்திலே ஆலாங்காயம் விட்டு உதயமாகி உள்ள திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு அடுத்த ஆலாங்காயம் விட்டூர் என்னும் நன்னகரத்திற்கு அடுத்து நாச்சியார் குப்பம். நாச்சியார் குப்பம் நன்னகரிலே அம்மனாக அமர்ந்திருக்கும் 4448 அவதாரம் உண்ட மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நேற்றைய தினத்திலே அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடத்திவிட்டு ஊரெல்லாம் ஊர்வலம் வந்து எல்லோருக்கும் அருள்பாலிக்கும் வண்ணமாக ஊரின் மத்தியிலே அமர்ந்திருக்கும் அம்மனுக்கு திருவிழா எடுத்தார்கள்.
முன்னிட்டு வந்து
இன்று இரவு அம்மனுடைய திரு புகழாரத்தை நம்ம செவி முழக்க கேட்க வேண்டும், அம்மனுடைய வரலாறை நாம் அறிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஊரு முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் ஒன்று கூடி நாடகம் எடுத்திருக்கிறார்கள்.
வேண்டும் குடி
அதனாலே இந்த நாடகத்தை நாம் நடிக்க எங்கிருந்து வந்திருக்கிறோம் என்றால், புதியதாக உதயமாகி உள்ள அதே திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு அடுத்த நவீனமலை என்று சொல்லக்கூடிய ஜவாதுமலையில் ஓர் அங்கமாக விளங்கக்கூடிய சித்தூர் மா நன்னகரத்தில் சுயம்பு வடிவம் கொண்ட ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆலயம் சிறப்பாக வளர்ந்தேறி இருக்கிறது.
அடுத்த
அதனை ஒட்டி மழலை ஈஸ்வரன் என்று சொல்லக்கூடிய ஈஸ்வரனாக பட்டவரம் ஜவ்வாது மலைக்கு ஹரி சிவன் இருவரும் சேர்ந்து அங்குள்ள அத்துணை மக்களுக்கும் அருள்பாலித்து வண்ணமாக இருக்கும் தருணத்திலே, அத்துணை பேருக்கும் அருள்பாலித்து இருக்கும் தருணத்திலே இருக்கக்கூடிய கடவுளை நாம் நினைத்து நாங்கள் ஒரு குழு அதன் பெயரிலே உற்பணம் செய்து ஹரி என்னும் நாடக சபாவை நாங்கள் உற்பணம் செய்து நாங்கள் இன்று ஒரு குழுக்களாக வந்து கருமாரியம்மன் பிறப்பு கபாலராட்சுதன் வதை என்னும் நல்ல நாடகத்தை இந்த சபையிலே நான் நடத்த வந்திருக்கிறோம். இந்த நாடகத்திலே சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை தாள மேல குற்றங்கள் யாதாவது தென்பட்டது உண்டானால் தயவுள்ள அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, வருங்கால வாலிப சங்கங்களே, சிறார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த கதையிலே ஏதாவது சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம் ஏதாவது தென்பட்டது உண்டானால் உங்கள் வீட்டு சிறு பிள்ளைகள் உங்களுக்கு ஆறு உயிர் நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் தவறுகள் செய்தால் எவ்வாறு மன்னித்து அறிவீர்களோ அவ்வண்ணமாக இந்த கலா கலைக்குழுவினருக்கு ஆதரவு நல்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உண்டானால்
சபையோருக்கு சபாவனம். அந்த மேடையை அலங்கரிக்கும் வண்ணமாக முதல் முதலாக இந்த மேடைக்கு யார் வர வேண்டும் தம்பி?
விநாயகர் பெருமான் வர வேண்டும்.
விநாயக பெருமான்.
ஆமா.
முக்கன் தாரி, முக்கன் ஈசன், உலகத்திற்கெல்லாம் படியளக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லக்கூடிய பரமக்கடவுளின் மூத்த மகன் என்று சொல்லக்கூடிய முக்கன் விநாயக பெருமான் வர வேண்டும்.
ஆமா.
அதாவது எந்த தொழிலை செய்தாலும் பிள்ளையார் தொழிலை வைத்து செய்தது உண்டானால் அச்செயல் நன்றாக முடியும் என்பது ஐதீகம்.
உண்மைதான். உண்டானால் ஆமா.
அதனாலே நாங்கள் கலையை தொடங்கினோம். தொடங்கிய தருணத்திலே விநாயக பெருமானை தியானித்தோம். அன்னவரம் வந்து தலையை அலங்கரிக்கும் வண்ணமாக, கலா மேடையை அலங்கரிக்கும் வண்ணமாக ஒரு புறமாக நின்று நம்மளுக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்.
அமர்ந்து
இரண்டாவதாக யார் வர வேண்டும்?
இரண்டாவது கல்விக்கிழம் அரசின்னு சொல்லக்கூடிய கலைவாணி அம்மன் வர வேண்டும்.
ஆயக்கலை 64 என்பார்கள். நாடகக்கலை, எழுத்துக்கலை, ஓவிக்கலை, இப்படி சொல்லக்கூடிய நாம் செய்யக்கூடிய அத்தனை தொழில்களுக்கும் ஒவ்வொரு கலையாக பிரிக்கப்பட்டு அத்தனை கலைகளுக்கும் அரசு என்று சொல்லக்கூடிய அம்மன் களவாணி அம்மன் வர வேண்டும்.
ஆமாங்க, உண்மை.
அந்த அம்மன் ஒரு புறமாக வந்து நம்மளுக்கு ஆதரிக்கும் வண்ணமாக அருள்பாலித்து வண்ணம் இருக்கும் தருணத்திலே மூன்றாவதாக யார் வர வேண்டும்?
ஏழுமலை கோயில் கொண்டு இருக்கக்கூடிய சுமன் நாராயணமூர்த்தி வர வேண்டும்.
தர்மத்தை நிலைநாட்டவும் நீதி நியாயங்களை நிலைநாட்டவும் அநியாய அக்கிரமத்தை அழிக்க வல்ல மிக உயர்ந்த பாலுக்குள் வெண்ணெய் போலவும் எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் பாலும் நீரும் கலந்த பரிசுத்தத்தில் அகன்ற பரிபூரணமாய் நின்ற எம்பெருமானாகப்பட்டவர் இந்த சபைக்கு அலங்கரிக்கும் வண்ணமாக அன்னவரம் ஒரு புறமாக வந்து அருள்பாலித்த வண்ணமாக இருக்கும் தருணத்திலே இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்திற்கு முதல் முதலாக யார் வர வேண்டும்?
அளிக்கவும் நாடகத்திற்கு கனக மகாராஜன் வர வேண்டும்.
கனகாபுரியா, அதாவது கதாநாயகனாக, முதல் கதாநாயகனாக விளங்கக்கூடிய கனகாபுரி பட்டணத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய கனக மகாராஜன் தான் சபையை நாடி வரப்போகிறார். அன்னவரை வரவேற்கும் பொருட்டு அன்பு உள்ளங்கள் அத்துணை பேரும் கைதட்டி வரவேற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முன்பதாக தயவு செய்து இந்த நாடகத்தின் கதையை கூச்சல் இடாமல் கேட்டது உண்டானால் அம்மனுடைய பிறப்பு எவ்வாறு பிறந்தது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அதனாலே கூச்சல் குழப்பமின்றி இந்த நாடகத்தின் கதையை நன்றாக கேட்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சபையோருக்கு சபாவந்தனம்.